கன்னியாகுமரி அருகே பொக்லைன் எந்திரத்தில் மோட்டார் சைக்கிள் மோதி வாலிபர் பலி. கன்னியாகுமரியை அடுத்த ஆரோக்கியபுரத்தை சேர்ந்தவர் வில்பிரட். இவருடைய மகன் சகாய அஜிஸ் வயது பதினெட்டு, கடலில் மீன்பிடி தொழில் செய்து வந்தார். இவரும் அதே ஊரை சேர்ந்த ஞானபிரகாசத்தின் மகன் பில்ஸ்வின் வயது இருபத்தி மூன்று, சூசை ஆண்டனியின் மகன் சகாயசரண் வயது பத்தொன்பது ஆகியோரும் நண்பர்கள். இவர்கள் மூன்று பேரும் நேற்று முன்தினம் இரவு ஒரே மோட்டார் சைக்கிளில் லட்சுமிபுரம் பகுதியில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பொக்லைன் எந்திரம் மீது மோட்டார் சைக்கிள் மோதியது. இதில் மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் சகாய அஜித் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக இறந்தார். மற்ற இரண்டு பேரும் படுகாயங்களுடன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தனர். அவர்களை அக்கம் பக்கத்தினர் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விபத்து பற்றி தகவல் அறிந்த கன்னியாகுமரி போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து சகாய அஜிசின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து கன்னியாகுமரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.